අයතා දේපල රැස් කළයි හිටපු සෞඛ්‍ය ලේකම් චන්ද්‍රගුප්ත රිමාන්ඩ් என்பதாக செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலும் சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளருக்கு விளக்கமறியல் என்பதாக தலைப்பிடப்படுகிறது. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கைது செய்த சுகாதார அமைச்சினுடைய முன்னாள் செயலாளர் சீவா ஹேவகே ஜனகஸ்ரீ சந்திரகுப்தவை எதிர்வரும் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி முதலாம் தேதிக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில்தான் இந்த சம்பவங்கள் பதிவாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே சம்பாதித்த தான் சம்பாதித்த முறைமையை வெளிப்படுத்த முடியாமல் சொத்து சேர்த்தமை குறித்து விசாரணை தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சீவா ஹேவகே ஜனகஸ்ரீ சந்திரகுப்தவை கைது செய்தது. குறித்த விசாரணைக்கு அமைய நேற்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜரான சீவகே ஜனகஸ்ரீ சந்திரகுப்தவை விசாரணை அதிகாரிகள் கைது செய்து மன்றில் ஆஜர் செய்தார்கள். இதன் போதே அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது தொடர்பான செய்தி ஒன்றை இன்றைய லங்காதீப பத்திரிகை தருகிறது. අයතා වත්කම් වහන්න පන්සලට බුදු පිළිමයක් හදලා දිවුරුම් හදලා දිවුරුම් පෙත්සුමෙකුත් දෙයි සෞඛ්‍ය හිටපු ලේකම් චන්ද්‍රගුප්ත රිමාන්ඩ් என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்படுகிறது. எனவே தான் சட்டவிரோதமாக சம்பாதித்த அந்த சொத்துக்கள் தொடர்பான விடயங்களை மறைப்பதற்காக தான் இந்த பன்சல் ஒன்றுக்கு, விகாரை ஒன்றுக்கு ஒரு புத்த உருவத்தை அல்லது புத்த சிலையை தான் அன்பளிப்பு செய்ததாக அவர் தன்னுடைய இந்த வாக்குமூலத்தில் தெரிவித்திருப்பதான தகவலும் இன்றைய தினம் முக்கியமான செய்திகளாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இவ்வாறு அவர்கள் கடந்த காலங்களில் செய்த தவறையெல்லாம், அடித்த கொள்ளையெல்லாம் செய்துவிட்டு கடவுளுக்கு ஏதாவது செய்துவிட்டால் அது மறந்துவிடும் என்று நம்பியிருந்தார்கள். ஆனால் அது கடவுளுக்கே பொறுக்காத விடயம் என்பதை இப்போது அவர்கள் அனைவருமே உணரக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகி இருக்கிறது என்பது முக்கியமான செய்தி. இன்றைய மௌபிம பத்திரிகையிலும் அதற்கு தலைப்பெற்று பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இடப்பு சௌக்கிய லேக்கம் சந்திரகுப்த ரிமான் புது பில்மையாக் ஹதான்ன வேதம் கல லக்ஷ எக்கசிய ஹத்தலிஸ்பா துன்சிய பணக் வெலா என்பதாக அந்த தகவல் இருப்பதை காணலாம். எனவே நூற்று நாற்பத்தைந்து லட்சம் ரூபாவுக்கு இந்த சிலையை அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டால் அது முன்னூற்று ஐம்பது லட்சமாக மாறிவிட்டது என்பதாக அவர் தெரிவிக்கிறார். எனவே புது பில்மி ஹெதுவே இத்தவதுகே ஆதாரவழி என்பதாக அவர் ஒரு தகவலை முன்வைத்திருக்கிறார். எனவே தன்னுடைய தெரிந்தவர்களுடைய இந்த உதவியோடு தான் இந்த புத்தர் சிலை தான் அமைத்ததாக அவர் நேற்று தினம் நீதிமன்றில் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதே போல இடமாக் கண்ண வயக்கல லக்ஷ அணு தெகக் லக்ஷ ஹத்தரியக் வெலா என்பதாகவும் ஒரு செய்தி இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக காணி ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக தொன்னூற்று இரண்டு லட்சம் ரூபாயை செலவழித்திருக்கிறார்கள். ஆனால் அதனை நாற்பது லட்சம் ரூபாய் என்று இந்த வருமான வரி தொடர்பான சிக்கலை மாற்றுவதற்காக மாற்றி அமைத்திருக்கிறார் என்ற விடயங்களும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறு இது மாத்திரமல்ல, இவ்வாறு பல விடயங்கள் தொடர்பாக நேற்று தினம் இந்த நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இவ்வாறு மக்களுக்கு மருந்து என்ற பெயரில் விஷத்தை வழங்கிவிட்டு இவர்கள் பணத்தை சம்பாதித்து தங்களுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்டு சுகபோக வாழ்க்கை வாழலாம். அதுவும் கடவுளுக்கு ஒரு பகுதியை கொடுத்து விட்டால் கடவுள் எங்களை காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையில் அவர் இருந்தார்கள். இல்லை, கடவுள் இப்படியான விடயத்துக்கு எந்த கடவுளும் அனுமதி வழங்க மாட்டார்கள் என்ற விடயத்தை இன்று உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது வழக்கு விசாரணைகள். எனவே அவர்கள் செய்த தவறு செய்தால், தப்பு செய்தால் நிச்சயமாக அவர்கள் ஒரு நாள் வெளியில் கொண்டு வரப்படுவார்கள் என்ற இடைவு இருக்கிறது. நான்கு ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அவர்கள் அனைவருடைய ஒட்டுமொத்த வரலாறும் வெளியில் வருகிறது. எனவே மக்களுக்கு செய்த துரோகத்திற்கு அவர்களுக்கு கடுமையான தண்டனை வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அவர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் துரிதப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஒருபுறம் கேலி ரம்புக்கள குடும்பத்தோடு இணைந்து இவ்வாறான விடயங்களை செய்திருப்பதாக அவர்களுக்கு வழக்கு தொடரப்படுகிறது. அதே போல சுகாதார அமைச்சருடைய அதிகாரிகள், செயலாளர், அதே போல விநியோக பிரிவினுடைய அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த மருந்து நாட்டுக்கு மிக முக்கியமாக நாட்டினுடைய ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் அங்கிருக்கின்ற மக்கள் ஆரோக்கியமானவர்களாக இருக்க வேண்டும். எனவே அந்த ஆரோக்கியத்தை கெடுக்கின்ற செயற்பாட்டை மேற்கொண்ட இவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு. எனவே சட்டம் அதற்கான விடயங்களை செய்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு எதிராக சட்டம் அதிபர் இப்போது பதிமூன்று குற்றச்சாட்டுகளின் பேர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார். மறுபுறம் சுகாதார அமைச்சருடைய செயலாளருக்கு எதிராக வழக்கு பாய்ந்திருக்கிறது. எனவே இவர்கள் அனைவருக்கும் கடுமையான தண்டனை வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.